Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது மார்க்கு நற்செய்தி இயல் பத்து, இறை வார்த்தைகள் எட்டு மற்றும் ஒன்பது. இருவரும் ஒரே உடலாய் இருப்பர், இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். இன்று ஒவ்வொரு குடும்பமும் சந்திக்கும் சவால்கள் எண்ண முடியாதவை. திருமண வாழ்வின் அடித்தளமே ஒருவர் மற்றவருக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி வாழ்வதே ஆகும். ஆனால் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் காலப்போக்கில் காணாமற் போகிறதே. காரணம் என்ன? மகிழ்ச்சியும் ஆனந்தமுமாய் தொடங்கப்பட்ட திருமண வாழ்வு துன்பம், அவமானம், வரதட்சணை, நகை, போதை, மது, புகை, விட்டு கொடுக்கும் மனம் இல்லாமை, பெற்றோரின் தலையீடு, வீண் சந்தேகங்கள், இப்போது செல்போன், சீரியல், நாடகம் போன்றவற்றால் சீரழிய ஆரம்பிக்கிறது. அன்பானவர்களே, குடும்பங்களின் மகிழ்வே திரு அவையின் மகிழ்வாகும். ஏனெனில் குடும்பங்களில் இருந்துதான் அருட்தந்தையர்கள் முதல் திரு அவையின் திருத்தந்தை வரை வருகிறார்கள். குடும்பங்களில் ஞானமுள்ள பெற்றோருக்கு பிறந்த இவர்கள்தான் வருங்கால திரு அவையின் தூண்கள். ஒவ்வொரு திருமணத்திலும் மூன்று பேர்கள் கட்டிக்கொள்கிறார்கள். ஒரு ஆண், ஒரு பெண், தூய ஆவிதான் அவர்கள். திருமணத்தின் போது எல்லாம் தயார் செய்கிறோம். அந்த திருமணத்தில் இறைவன் வாழ்கிறாரா? அதற்கு மணமக்கள் பெற்றோர் இறைவனோடு ஒன்றித்திருக்கிறார்களா என்று பார்த்தால் மற்ற ஏற்பாடுகளுக்கு தரும் முக்கியத்துவம் இறைவனின் பிரசனத்திற்கு நாம் தருவதில்லை. ஜபம் படித்து, ஓலை எழுதி, ஓலை வாசித்து கிராண்டாக நடக்கும் திருமணங்கள் ஏன் ஒரு வருடத்தில் கசந்து பிரிவில் முடிகிறதே? தொடக்க நூல் ரெண்டு இருபத்தி ஒன்றில் அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு, எனவே எலும்பிலிருந்து படைக்கப்பட்ட பெண் உறுதியானவள், மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட ஆண் எதையும் தாங்கும் சக்தி அற்றவன், விரைவில் கரைந்து விடுவான். எனவே இருவருக்கும் தன் ஆசிரை வழங்கினார் கடவுள். குடும்பங்கள் ஜப இல்லங்களாக மாற வேண்டும். ஃபாதர் தன் மறையுரையில் தன் பங்கில் நிகழ்ந்த நிகழ்வு ஒன்றை ஒரு தியானத்தில் கூறினார்கள். ஒரு வருடத்தில் இருபத்தி நாலு டைவர்ஸ் கேஸ்கள் வந்திருக்கின்றன. ஒரு குடும்பம் திருமணமான மூன்று மாதத்தில் ஃபாதரிடம் வந்தார்கள். மனைவி கணவனை பிடிக்கவில்லை என்றால் தனியாக ஃபாதரிடம் வந்து, என் கணவர் அழகாக இல்லை என்று சொன்னாள். சரியாக பார்க்காமல் திருமணம் செய்து கொண்டேன் என்றார். என் அம்மாவும் சரி வந்துவிடு என்று சொல்லிவிட்டார்கள் ஃபாதர் என்றாள். உடனே ஃபாதர் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் செய்ய சொல்லி அவர்களை உடனே வர சொல்லு என்றார்.
அவளும் ஃபோன் செய்தாள். தாய் மறுமுனையில், அப்பாவிற்கு சாப்பாடு வைத்துவிட்டு பிறகு வருகிறேன், கொஞ்சம் வெயிட் செய் என்றார். இதை ஃபாதர் கேட்டு, உன் தாய் உன் தந்தையை முன் முப்பது வருடங்களாக எப்படி கவனித்து வருகிறார் என்று தெரியுமா உனக்கு? இதன் பிறகாவது உன் வாழ்வை உன் முடிவை மாற்றிக்கொள். மேலும் நேற்று நியூஸ் பேப்பரில் பார்த்த ஒரு செய்தியும் உனக்கு சொல்கிறேன். திருமணமாகி இன்விடேஷன் கொடுக்க சென்ற மணமகன் ஒரு எதிர்பாராத விபத்தில் சிக்கி ரெண்டு கால்களையும் இழந்தான். பெற்றோர் எவ்வளவோ சொல்லியும் கேளாமல் அதே பையனை, கால்களை இழந்தவனை திருமணம் செய்து கொண்டாள் அந்த பெண். இப்போது உன் முடிவு என்ன என்று கேட்க அவள் கொஞ்ச நேரம் சிந்தித்துவிட்டு மனம் மாறி சிரித்தபடியே, சரி ஃபாதர், நான் சென்று வாழ்கிறேன் என்று சொல்லி சென்றாள். எனவே மரியாள், சூசையப்பர், ஏசப்பா இருந்த திருக்குடும்பம் போல நாம் குடும்பங்களும் மாற வேண்டும் என்பதே இறைவனின் ஆசீர் ஆசையும் ஆசீரும் ஆகும். எவ்வளவோ குடும்பங்கள் இன்று எல்லா விதத்திலும் நிலை குலைந்து நிற்கின்றன. ஏசப்பாவை நினைத்து தினமும் திருக்குடும்பம் போல அவர்கள் வாழ, தினமும் அவர்கள் ஜெபமாலை ஜெபித்து கடவுளுக்கு தங்களையே அர்ப்பணித்து வாழ வேண்டும். குடும்ப ஜெபமாலை சொல்லும் குடும்பம் என்றும் சீராக வாழும். ஜெபம். படைத்து எங்களை படைத்து பராமரித்து ஆசீர்வதித்து வாழ வைக்கும் எங்கள் அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம். அப்பா, திரு குடும்பங்களைப் போல எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி ஐயா. இன்றைய உலகின் தீய சக்திகளான தொலைக்காட்சி, செல்போன் மற்ற சிலரின் பொறாமையாலும் பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை ஒன்று சேரும் தந்தையே, இவர்களால் பாதிக்கப்படும் இவர்களின் குழந்தைகளுக்கு எதிர்காலம் கருதி இவர்கள் பெற்றோர்களை சேர்த்து வைக்க இறங்குங்கள் அப்பா. நாளைய நாள் அருளின் நாளாகவும் ஆசீரின் நாளாக அமைய வரம் தாங்கப்பா. ஆமேன். திருக்குடும்பம் என் இயேசுவின் குடும்பம், திருக்குடும்பம் போலவே வாழும் குடும்பம். இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நலனிலும் ஒன்று சேர்ந்து வாழுதே எங்கள் குடும்பம். என் குடும்பம் என் இயேசுவின் குடும்பம், திருக்குடும்பம் போலவே வாழும் குடும்பம். பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.